يا شفيع الورى سلام عليك، يا نبي الهدى سلام عليك، خاتم الأنبياء سلام عليك، سيد الأصفياء سلام عليك.
கண்ணியம் நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நேற்றைய தினம் பயானிலே அல்லாஹுதான் நம்மோடு இருந்து நம்மை தூங்க வைக்கிறான். அந்த தூக்கத்தை நமக்கு ஒரு இளைப்பாறுதலாக, உடலிற்கு ஒரு ஆரோக்கியம் தரக்கூடியதாக ஆக்கியிருக்கிறேன் என்று அல்லாஹுவே தன்னுடைய பரிசுத்த திருமறையிலே நமக்கு தெளிவுபடுத்துகிறான். நண்பர்களே, அந்த தூக்கத்தை ஆரம்பம் செய்கிற போது கண்மணி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹும்ம பி இஸ்மிக அமூத்து வ அஹ்யா என்று தூங்க ஆரம்பிப்பார்கள். தூங்க ஆரம்பிக்கிற போது இந்த துவாவை சொல்லாமல் பெருமானார் தூங்க மாட்டார். அப்ப நம்ம சொன்னோம், இந்த துவாவை யாரெல்லாம் ஓதுகிறார்களோ, இஹ்லாசோடு மன தூய்மையோடு அல்லாஹுடைய நினைவை கொண்டு வந்து யாரெல்லாம் ஓதுகிறார்களோ, அவங்க தூக்கம் வராதவங்களாக இருந்தாலும் கூட அல்லாஹ் அவங்கள நிம்மதியா தூங்க வச்சிருவோம். அல்லாஹ் அக்பர். காரணம், அந்த துவா அல்லாஹுவை அவர்கள் முன்னிலைப்படுத்தியதன் காரணமாக அல்லாஹ் அவர்களை நிம்மதியாக தூங்க வைத்து விடுவான் அப்படின்னு நம்ம சொன்னோம். அப்படின்னா என்ன, ஏன் அல்லாஹ் தூங்க வைக்கிறான் இந்த துவாவை சொன்ன உடனே அப்படின்னா, தூக்கம் இரண்டு காரணமாக தூக்கம் தடைபடும். ஒண்ணு, அதிகமான மகிழ்ச்சி ஏற்பட்டாலும் தூக்கம் வராது. உதாரணமாக நாளை காலையில நம்மை சந்தோஷப்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வு, திருமண நிகழ்வுன்னு வச்சுக்கோங்களேன். புது மாப்பிள்ளை முதல் நாள் இரவு அவர் தூங்க விட மாட்டார். அடுத்த நாள் அந்த திருமண நிகழ்வை நினைத்து அவர் மகிழ்ச்சியில தூக்கமே வராது. சும்மா கொஞ்ச நேரம் தூங்குவார், அப்புறம் முழிப்பார், அப்புறம் தூங்குவார், இப்படித்தான் ஓடும் அவருடைய நிலை. அதை போன்று வெளிநாடுகளிலே தன்னுடைய அன்பு மனைவி, தன்னுடைய பாசமான பிள்ளைகள், தன்னுடைய அன்பு பெற்றோர்கள், உறவுகளை எல்லாம் பிரிந்து வேலை செய்யக்கூடிய சகோதரர்கள் நாளைக்கு ஊருக்கு வர்றாங்க, டிக்கெட் போட்டாச்சு அப்படின்னா, ரெண்டு வருஷத்துக்கு பிறகு மூணு வருஷத்துக்கு பிறகு ஊருக்கு வர்றாங்க அப்படின்னா, அன்று முதல் நாள் இரவெல்லாம் அவங்களுக்கு தூக்கமே வராது. அல்லாஹ் அக்பர். இது கவலை அல்ல, மகிழ்ச்சி. மகிழ்ச்சியும் தூக்கத்தை தடுத்து விடும். அதிகமான மகிழ்ச்சி தூக்கத்தை தடுத்து விடும். அல்லாஹ் அக்பர். அதை போல் ஒரு மனிதன் தேர்விலேயோ அல்லது தேர்தலிலேயோ வெற்றி அடைந்து விட்டான், அந்த மகிழ்ச்சி அவனை தூங்க விடாது. அல்லாஹ் அக்பர். அதை போலவேதான் கவலைகள். கவலைகள் வந்து விட்டாலும் மனிதன் தூக்கத்தை இழந்து விடுவான்.
அதற்கடுத்து அவனை சார்ந்தவர்களிலே நிகழக்கூடிய மரணங்கள், மௌத்துகள், அது அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. உலகத்துல வந்த எல்லாருமே மரணித்தாக வேண்டும், அப்பதானே சொர்க்கத்துக்கு போக முடியும். இல்லைன்னா இந்த அற்ப துனியாவுல கடந்து கஷ்டப்பட்டுக்கிட்டே உள்ள கிடக்கணும். அதனால அல்லாஹ் மௌத்தாக்குகிறான். ஒரு நேரம் வருகிற போது அந்த மரணங்கள் தூக்கத்தை அவனை இழக்கச் செய்கின்றன. அதை போல பொருளாதாரம், அவனுடைய சம்பாத்தியம். இன்னைக்கு காலையில கடையில வியாபாரமே இல்லை அப்படின்னா அதன் காரணமா அவன் தூங்காம போயிடுறான். அல்லாஹ் அக்பர். இவைகளெல்லாம் அவனுடைய தூக்கங்களை தடுப்பதற்குண்டான காரணங்கள். அல்லாஹ்வே குர்ஆன்ல சொல்றான் பாருங்களேன், வ அன்னஹு ஹுவ அக்னா வ அக்னா, அல்லாஹ் தான் உங்களை செல்வந்தனாக ஆக்குகிறான். அப்படின்னு என்ன? அல்லாஹ் தான் உங்களுக்கு பணங்காசுகளை கொடுக்கிறான். வ அக்னா, அக்னா அப்படின்னா உங்களுக்கு தந்த அந்த காசு பணங்களை கொண்டு உங்களுடைய உள்ளத்தை போதுமாக்க செய்பவனும் அவன்தான். அல்லாஹ் அக்பர். அன்பர்களே, ஒரு மனுஷன் மாசம் இருபதாயிரம் சம்பளம் வாங்குவான், அவன் நிம்மதியா தூங்குவான். ஒரு ஆள் ரெண்டு லட்சம் சம்பளம் வாங்குவான், ஆனா அவனுக்கு இன்னும் கிடைக்காதா, ஒரு மூணு லட்சம் கிடைச்சா நல்லா இருக்குமேன்னு யோசிப்பான். பாத்தீங்களா? இப்ப இவன் தான் பெரிய பாக்கியசாலி, இருபதாயிரம் ரூபாய் தான் சம்பளம், ஆனால் நிம்மதியாக இருக்கிறான் இவன். காரணம் என்ன தெரியுமா? இவன்கிட்ட ரெண்டு விஷயத்தை அல்லாஹ் இவனுக்கு செஞ்சிட்டான். வ அன்னஹு ஹுவ அக்னா வ அக்னா, அல்லாஹ் இவனுடைய உள்ளத்தை அந்த இருபதாயிரம் ரூபாயை கொண்டு போதுமாக்க செய்து விட்டான். ஆனா அவனுக்கு ரெண்டு லட்சம் கிடைச்சிச்சு, அல்லாஹ் அவன் மேல கிருபை செய்யல, அவனுடைய உள்ளத்தை அதை கொண்டு போதுமாக்க செய்யவில்லை. அதனால ஏங்குறான், மூணு லட்சம் எந்த கம்பெனியில கிடைக்கும், எங்க போகலாம், எப்படி சம்பளத்தை கூட்டலாம்னு யோசிச்சு தூக்கத்தை இழந்துடுறான். இப்ப இந்த மனுஷன் இருக்கான் பாருங்க, இவனை அல்லாஹ் போதுமாக்க செய்ததன் காரணமாக இவன் அமைதியாயிடுறான். இப்ப இந்த நிலையை ஏற்படுத்தக்கூடியவன் அல்லாஹுதான். நமக்கு கிடைக்கக்கூடிய குறைந்த பொருளாதாரத்தை கூட போதுமாக்கி வாழக்கூடிய ஒரு வாழ்வை தரக்கூடியவன் யார்? அல்லாஹ். இது முதல் விஷயம். ரெண்டாவது அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான், வ அன்னஹு ஹுவ அமாத்த வ அஹ்யா, அவன்தான் உங்களை மரணிக்க செய்கிறான், அவன்தான் உங்களை உயிர்ப்பிக்க செய்கிறான். மரணங்கள் இவனுடைய தூக்கத்தை தடுக்கிறது. அல்லாஹ் இவனை விளங்க வச்சிருவான். அவரை அவங்கள உன் குடும்பத்துல நடந்த இந்த மரணத்தை நான் தான்ப்பா ஏற்படுத்தினேன், அவங்களா மூத்தா போகல, என்னுடைய ஏற்பாடு, என்னுடைய எழுத்து, என்னுடைய விதி, என்னுடைய மரணம்தான் அது என்று அல்லாஹ் இவனை விளங்க வைத்து விடுவான். அதன் காரணமாக மரணங்கள் நடந்த பிறகும் கூட இவன் நிம்மதியாக தூங்குவான். அல்லாஹ் அக்பர். அதற்கடுத்து வ அன்னஹு ஹுவ அவ்ஹக வ அபுகா. இந்த ஆயத்துகள் எல்லாமே சூரத்துன் நஜ்ம் என்கிற அத்தியாயத்திலே தொடர்ந்து வரக்கூடிய வசனங்கள். அல்லாஹ் சொல்றான், வ அன்னஹு ஹுவ அவ்ஹக வ அபுகா. அல்லாஹு அக்பர். அவன்தான் உங்களை சிரிக்க வைக்கிறான், அவன்தான் உங்களை அழ வைக்கிறான். மகிழ்ச்சியை தருபவனும் அல்லாஹ், கவலையை தருபவனும் அல்லாஹ். மகிழ்ச்சியும் கவலையும் தான் தூக்கத்தை தடுக்கிறது. ஒரு மனுஷன் தூங்க போகிற போது அல்லாஹ்விடத்திலே முன்னிலைப்படுத்தி அல்லாஹ்வை நினைவுக்கு கொண்டு வந்து அல்லாஹும்ம பிஇஸ்மிக, யா அல்லாஹ் உன்னை கொண்டு அமூத்து நான் மரணிக்கிறேன், தூங்குகிறேன், வாஹியா உன்னை கொண்டே நான் எழுவேன் என்று அல்லாஹுவை நினைத்து கொண்டு சொல்வானையானால் இந்த எல்லா சிந்தனைகளுமே அவனுடைய உள்ளத்தை விட்டு அல்லாஹ் நீக்கிடுவான். கவலை இருந்தா கவலையை நீக்கிடுவான், மகிழ்ச்சி இருந்தா அந்த மகிழ்ச்சியை ரொம்ப அதிகமாக்க மாட்டான், மரணங்கள் இருந்தால் அது அவனால் ஏற்படுத்தப்பட்டது என்கிற ஒரு விளக்கத்தை கொடுத்து விடுவான், பொருளாதாரம் குறைவாக இருந்தால் அதை அவனுடைய உள்ளத்தை போதுமாக்க செய்து விடுவான். இது எல்லாமும் அவன் ஓதிய அந்த துஆவினுடைய பரக்கத். அல்லாஹும்ம யா அல்லாஹ் உன்னை கொண்டு, பி இஸ்மிக உன்னுடைய திருப்பெயரை கொண்டுன்னா உன்னை கொண்டுதான், அமூத்து நான் தூங்குகிறேன், வாஹியா நான் மீண்டும் உயிர் தெழுந்து எழு எழுவேன் என்கிற இந்த துவாவை மட்டும் அவன் ஓதி விடுவானையானால் இவ்வளவு விஷயத்தை அல்லாஹ் செய்து அவனை நிம்மதியாக தூங்க வைத்து விடுவான் என்பதுதான் இந்த ஹதீஸினுடைய ஆயாத்துகளினுடைய விளக்கமாக இருக்கிறது. அதை போலவே காலையில் எழுகிற போது அல்ஹம்துலில்லாஹில்லதி அஹ்யானா பஅதமா அமாத்தனா வ இலைஹின் நுஷூர் என்று சொல்லி எழுவானையானால் இரவு அல்லாஹ் அவனுக்கு செய்த எல்லா விளக்கங்களையும் பகலெல்லாம் அவனுக்கு செய்து அவனுடைய பகல் பொழுதும் இன்பமான பொழுதாக ஆகிவிடும். எனவே இந்த இரண்டு துவாவை எல்லோரும் ஓதுவோம். இரவிலும் பகலிலும் நிம்மதியாக இருப்போம். பேரருளாளன் அல்லாஹ் அதற்கு அருள் செய்வானாக. அமீன் அமீன் அமீன். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி. சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக்.
லா இலா அன்த நஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.
சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத்.